தமிழகத்துல தேர்தல் வாக்காளர் சிறப்பு திருத்தத்துக்காக பாத்தீங்கன்னா தொடர்ந்து எதிர்கட்சிகள் எல்லாருமே, அதாவது ஆளும் கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக இப்போது இந்த விஷயத்தையும் annamalai அவர்கள் ஏற்கனவே ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கார். இன்னைக்கு ஒரு 8 மாநிலங்கள்லையும் ஒரு 3 யூனியன் டெரிட்டரிலையும் அவரைத்தான் அந்த அதுக்கு பொறுப்பாளராக போட்டிருக்கதா கேள்விப்படுறேன். இருந்தாலும் என் தரப்புல இருந்து நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தது, ஏன் இந்த எஸ்ஐஆர் கண்டிப்பாக தேவை, தேவை மட்டும் இல்லை, ரொம்ப ஆக்யூரேட்டாக இதை செய்து முடிக்கணும். முடித்த பிறகுதான் ஒரு 2 மாதம் கூடுதல் டைம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அதுக்கு பிறகுதான் தேர்தல் வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் அதுக்கு என்னுடைய அனுபவங்களை இங்கே நம்ம நேயர்களோட கொஞ்சம் பகிர்ந்து கொள்கிறேன். 1996 தேர்தல், அந்த தேர்தலில் தேர்தல் முடிந்து வெளியே வந்த பிறகு அந்த தேர்தலில் அந்த போலிங் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லுவாங்க உள்ள பெரும்பாலும் ஜாக்டோஜியோ கூட்டமைப்பில் உள்ள ஆசிரியர் பெருமக்கள் தான் அதில் இருப்பாங்க. இனி கொஞ்சம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களும் மற்ற அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்களும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லா போலிங் பூத்துலேயும் டீச்சர்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ நான் எங்கள் பகுதியில் அந்த நேரம் 2-3 டீச்சர்ஸ் வாயிலிருந்து நாம் தேர்தல் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு எலெக்ஷன் இப்போ போலிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆகி அடுத்த நாள் தான் வெளியே வருவாங்க அவங்க. அந்த இதெல்லாம் ஏற்றி விட்டுட்டு மிஷினெல்லாம் வண்டியில் பாதுகாப்பாக ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பெரும்பாலும் நைட்டு வர்றதுக்கு மிட் நைட் வரைக்கும் ஆகும். அடுத்த நாள் காலையில் 2-3 ஆசிரியர் பெருமக்களை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் 50 கள்ள ஓட்டு போட்டேன், இன்னொருத்தர் 75 கள்ள ஓட்டு போட்டேன், இன்னும் சிலர் நான் 100 கள்ள ஓட்டு போட்டேன், இப்படி எல்லாம் பேசுவதை கேட்க முடிஞ்சு. நான் அப்போ அதில் ஒரு ஆசிரியர்கிட்ட கேட்டேன், அது எப்படி நீங்கள் கள்ள ஓட்டு, நீங்கள் போலிங் ஆஃபீஸராக இருக்கிறீங்க, கள்ள ஓட்டு போடணும்னா ஒருவேளை கட்சிக்காரங்க அதிமுகயோ திமுகயோ 2 கட்சியும் கள்ள ஓட்டு போடுறதுல எக்ஸ்பர்ட்ஸு, அவங்க யாராவது ஒருவேளை வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எப்படி டீச்சர்ஸ் எப்படி போட முடியும், போலிங் ஆஃபீஸர்ஸாக இருக்கவங்க நீங்கள் எப்படி போட முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில், நாங்கள் அந்த ஒரு ஷீட் வச்சுருப்போம், அந்த ஷீட்டில் யார் யாரெல்லாம் வந்து வாக்களிக்க வந்திருக்காங்களோ அந்த பெயர்கள் அந்த நம்பர்கள் எல்லாம் டிக் பண்ணிகிட்டே வருவோம். ஃபைனலாக வாக்குப்பதிவு முடிவதற்கு முன்னால் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்கு முன்னாடி அதில் விடுபட்டு யார் யாரெல்லாம் வரலையோ அந்த இதுகள் அந்த நேமெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த நம்பர்களுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதில் கடை கடன்னு குத்திட்டு அதை அங்கே டிக் அடிச்சிருவோம் இந்த பேப்பரில் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்து. இது நேரடியாக அவங்க சென்று வந்தவங்க சொன்ன கருத்து, அதை நம்ப முடியாமலும் இல்லை, உண்மையும் கூட. அது மாதிரி அந்த தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் படுதோல்வி அடைஞ்சார்கள். அவங்க அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் பெரிய அளவில் தண்டிக்கவும் செய்தாங்க. அந்த கோபத்தை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக கொண்டு அவங்க தேர்தலில் காட்டினதை பார்த்தோம். ஒன்று, இது மிக முக்கியமாக இந்த கள்ள ஓட்டு போடுவதற்கு வாய்ப்பில்லாத அளவுக்கு யார் யாரெல்லாம் இறந்து போனவர்களுடைய பெயர் அந்த லிஸ்ட்ல இருக்குதோ அத்தனையும் டிலீட் பண்ணணும். யார் யாரெல்லாம் வசிப்பிடம் இங்க இல்லாம இங்க இருந்து வெளியேறி வேற எங்கேயாவது வசிச்சிட்டு இருக்காங்களோ, இங்க வர இயலாதோ, அவங்களுடைய பெயரும் வேற இடத்துல பதிவாயிருக்காங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதையும் டிலீட் பண்ணணும். இல்லை சிலர் அப்படி இருக்காது, வெளி இடத்துல வாங்கியிருக்க மாட்டாங்க, இங்கே மட்டும்தான் இருக்கும். அப்போ அவங்கள நீக்க முடியாது. அவங்க ஓட்டு போடணும்னா அங்கே வந்து தான் ஓட்டு போட்டாகணும். அதனால அதையும் துல்லியமாக கண்டுபிடிச்சி இங்கேருந்து புலம்பெயர்ந்து போயிருக்காங்க, இப்போ பாம்பே போயிருக்காங்க, ஒரு 10 வருஷம் ஆச்சு, அங்கே ஓட்டு லிஸ்ட் இருக்கு அவங்களுக்கு, அங்கே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இருந்துன்னா அவங்கள இங்கேருந்து டிலீட் பண்ணணும். ரொம்ப துல்லியமாக அந்த வேலையை செய்யணும். மூணாவது, நம்ம சமீபத்தில் பார்லிமெண்ட்ல எலெக்ஷன் நடந்தப்போ கோயம்புத்தூரில் annamalai அவர்கள் போட்டிட்டாங்க. கடைசி நேரத்தில் தான் தெரிய வந்து ஒரு 70,000 வாக்குகள் பெயர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. வாக்காளர் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க பெயர் நீக்கப்பட்டிருக்கு. கடைசி நேரத்தில் தெரிய வந்து அந்த குளறுபடிகளையும் இல்லாமல் செய்யணும். இங்கே ஒருத்தர் இருக்கிறாருன்னா வேற இடத்துல அவருக்கு எங்கேயுமே லிஸ்ட் இல்லை, லிஸ்டில் அவருடைய பெயர் பதியப்படலை அப்படின்னு இருந்ததுன்னா அது கண்டிப்பாக இங்கேருந்து விடுபடக்கூடாது. இந்த 3 விஷயத்தையும் ரொம்ப உன்னிப்பாக ஆக்யூரேட்டாக கணக்கெடுக்கணும். அதுக்கு கொஞ்சம் நாளானாலும் பரவாயில்ல, ஒரு 2 மாதம் ஆகட்டும், 3 மாதம் ஆகட்டும், அதுக்கு ஒரு மெக்கானிசத்தை கரெக்டாக ரெடி பண்ணி இதை செய்ய வேண்டியது எலெக்ஷன் கமிஷனும் கவர்மெண்ட்டும். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியதெல்லாம் இங்கே இருக்க கட்சிகள். அதை விட்டுட்டு இந்த திருத்தத்தை எதிர்ப்பது வந்து முழுக்க முழுக்க கள்ள ஓட்டு, திருட்டு ஓட்டு போட்டு மீண்டும் நான் சொன்ன மாதிரி அந்த ஆளுங்கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு தான்.
இந்த எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கிறாங்க. யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ அவங்க கள்ள ஓட்டு போடுறதுக்காக ஆதரவாக இருக்கிறாங்கன்னு தான் நான் எடுத்துக்குவேன். உண்மையும் அது கூட தான். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்க்கிற கட்சி அப்படித்தான் எடுத்துக்க முடியும். ஒன்று அவன் கள்ள ஓட்டு போடுறதுக்கு, இல்லைன்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அவன் பேசுகிறான். அதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம், இந்த கட்சிக்காரன் இதை எதிர்க்கிறான்னா இவன் அந்த ஆளுங்கட்சி அந்த கூட்டணியில் இல்லைன்னா கூட மீண்டும் அந்த கூட்டணி ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக அவன் பண்ணுறான் அப்படின்னு நம்ம அதுல இருந்தே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
நாங்க எதிர்க்கல, எங்களுக்கு வந்துட்டு போதிய அவகாசம் வேண்டும் அப்படின்னு சொன்னா தமிழக அரசு கேட்கறாங்க.
நான் அவகாசம் கொடுக்கறத பற்றி தப்பு இல்லை, அவகாசம் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா இவ்வளவு கரெக்டாக செய்யணும்னா நீங்கள் இப்பன்னா இவங்க கொடுக்குற மாதிரி ஃபார்மை கொண்டு கொடுத்துட்டு உடனே அது சாத்தியம் இல்லை. அதுக்கு கொஞ்சம் அவகாசம் கண்டிப்பாக கொடுக்கலாம் என்னை பொறுத்தவரையில்.
தேர்தல் நேரத்துல வேண்டாம், எதுக்கு சிரமத்தை ஏற்படுத்துறீங்க?
இல்லை இல்லை, என்னுடைய அபிப்பிராயம் அது இல்லை. இதை கரெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேர்தல் நடத்தினா போதும் அது அப்படிங்கிறது ஒன்று. அந்த தேர்தல் போலிங் நேரத்தில் நடக்கக்கூடிய அந்த கள்ள ஓட்டை தடுக்கிறதுக்கும் இனி பணத்துக்காக ஓட்டு போடுறதை தடுக்கிறதுக்கும் அரசாங்கம் கண்டிப்பாக முனைந்து கட்டி ஏதாவது ஒரு எடுப்பு எடுக்கணும். ஆனால் இன்னைக்கு பணத்தை கொடுக்கறத தடுக்கிறதுக்கு மக்களை விரும்ப மாட்டாங்க. எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் எப்போ கொண்டு வருவா பணம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்க நிலைமைக்கு நம்ம ஜனநாயகம் தள்ளப்பட்டுட்டு, ஜனநாயகம் செத்து போச்சுன்னுங்களேன். குறைஞ்சபட்சம் இந்த விஷயத்தை அரசாங்கத்தால் செய்ய முடியும். எலெக்ஷன் கமிஷனாலையும் அரசாங்கத்தாலையும் இந்த விஷயத்தை முனைப்படுத்தி செய்தால், அதே மாதிரி நல்ல எண்ணம் கொண்ட ஜனநாயகத்தை திரும்ப மீட்டெடுக்கணும் tamilnadu டில் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லோரும் இதுக்கு ஆதரவும் கொடுத்தாங்கன்னா இது நல்லபடியாக சக்ஸஸாக முடிஞ்சு அதன் பிறகு ஒரு நல்லாட்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு வரும். அப்படி இல்லைன்னா அந்த ஆட்சியை ஒன்றுமே பண்ண முடியாது. மீண்டும் இவங்க தான் வருவாங்க. இதே கூட்டணி கட்சி ஆட்சி, இந்த ஆட்சி தான் வரும். அவங்கள யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதே காட்டாட்சி, இதே சர்வாதிகார ஆட்சி நடக்கும். யாரும் நாட்டில் பேச முடியாது. ஜெயிலில் பிடிச்சி போடுவான், கொலை பண்ணுவானுங்க, கற்பழிப்பு நடக்கும், போலீஸே போய் கற்பழிப்பு பண்ணுவான், போலீஸே ஆட்களை அடித்து கொல்லுவான். அஜித்குமாருக்கு நடந்து இல்லையா? இப்போ திருவண்ணாமலையில் 2 போலீஸ் சேர்ந்து ஒரு ஆந்திரா பெண்மணியை கற்பழிச்சாங்க இல்லையா? இது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிற தொடர்கதையாக தான் மாறுமே ஒழிய, நம்ம நாட்டில் ஜனநாயகம் மீண்டும் நிலைநாட்டப்படணுமா? நம்ம பெற்ற சுதந்திரத்தை ஒரு தடவை சுதந்திரம் காக்கப்பட வேண்டும் என்றால் முதல்ல ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும். ஜனநாயகம் செத்து போச்சுன்னா அங்கே சுதந்திரம் போயிடும். மக்களாட்சி முறை சரியில்லாமல் கெட்டு போச்சுன்னா அதுக்கப்புறம் சுதந்திரம் இருக்காது. அப்போ நம்ம பெரியவங்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி தந்ததுக்கு சும்மா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருதுன்னு ஒரு பாட்டு உண்டு. அதெல்லாம் சும்மா பேச்சளவில். உண்மை அது கிடையாது. லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான பேர் தங்கள் உயிர்களை, தங்கள் வாழ்க்கையெல்லாம் தியாகம் பண்ணி அடைஞ்சது தான் நம்ம சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை நம்ம நிலைநிறுத்தி கொள்ளணும்னா ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும். ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும்னா முதல்ல செய்ய வேண்டியது இந்த திருத்தம் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.